இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாடு உட்பட தென் இந்தியாவிலும் தங்க விற்பனை சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். குழந்தை பிறப்பது முதல் பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் வாங்குவது நமது வழக்கமாக உள்ளது. தங்கம் எப்பொழுதுமே ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் முக்கிய முதலீடுகளில் ஒன்றாக நமது நாட்டில் இருக்கிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் 87 ரூபாய் 50 பைசா. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் 87,500. தற்போதைய நிலவரத்தின்படி 24 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 7240. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 57,920. தற்போதைய நிலவரத்தின்படி 22 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 6770. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 54,160 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான நகை கடைகளில், அதாவது 24 carat gold price ஒரு கிராம் 7298, 22 carat gold price ஒரு கிராம் 6685, 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 5474, பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 3342, சில்வர் பிரைஸ் ஒரு கிராம் 87 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.